ஒரு தனியார் நிறுவனத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தாள் விமலா. சேர்ந்த முதல் நாளில் சேலை அணிந்து வந்தாள். பார்க்க லட்சணமாக இருந்தது. நிறுவனத்தின் முதலாளி முகேஷ்க்கு அவள் புடவை கட்டி வந்தது எரிச்சலை தந்தது. எல்லோரும் ஃபார்மல் டிரெஸ் அணிந்து வரும்போது இவள் மட்டும் ஏன் புடவை கட்டி வருகிறாள் என்று எண்ணியபடி விமலாவை தனது அறைக்கு அழைத்தார் முகேஷ். ஏன் புடவை கட்டிட்டு வர? அசிங்கமா இருக்கு. இது பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனி. நாளையிலிருந்து நீ ஃபார்மல் காஸ்டியூமை தான் போட்டுட்டு வரணும். முகத்தை கடுப்பாக்கி விட்டு விமலாவிடம் நிபந்தனை போட்டார் முகேஷ். சார், எனக்கு ஷர்ட், பேண்ட், கவுன், குர்த்தி இந்த மாதிரி மேற்கத்திய ஃபார்மல் ட்ரெஸ் அணிய எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு புடவை தான் கட்ட பிடிச்சிருக்கு. இது நம்ம இந்திய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்குது. விமலா அவர் கண்களை பார்த்து பதிலளித்தாள். நீ எதுவும் பேசாத. நாளையிலிருந்து நீ ஆபீஸ்க்கு ஃபார்மல் ட்ரெஸ் தான் போடுற. ஒருவேளை அப்படி போடாம உன் இஷ்டத்துக்கு புடவை தான் கட்டிட்டு வந்தா உன் மேல நான் சீரியஸா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். ஓகே? முகேஷ் முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டு கண்டிப்புடன் சொன்னார். அவளுக்கு எங்கிருந்துதான் அத்தனை தைரியம் வந்ததோ தெரியவில்லை. அடுத்த நாளும் விமலா புடவை அணிந்துதான் அலுவலகம் வந்தாள். இதை பார்த்த முகேஷிற்கு மூக்கு வியர்த்தது, ஆத்திரம் வந்தது. அடுத்த நொடி அவள் அவர் அறைக்கு வரவழைக்கப்பட்டாள். ஒரு தடவை சொன்னா புரியாதா? முட்டாளா நீ? நேத்தே சொன்னேன் புடவை கட்டாதேன்னு. சொன்ன பேச்ச கேட்காம ஏன் புடவை கட்டிட்டு வந்த? ஒண்ணு பண்ணு, நீ வீட்டுல இரு. அங்க இருந்துட்டு முறவாசல் பண்றது, கோலம் போடுறது, வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யறது, தொடைக்கிறது, பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி கழுவுறது, இந்த மாதிரி வேலை செய். அப்போ நீ வேலைக்கு வர தேவையில்லை. இந்த மாதிரி புடவை கட்டிக்கிட்டு வரதா இருந்தா நீ நாளை இருந்து ஆபீஸ்க்கு வர வேண்டாம். முகேஷ் கோபத்தில் கண்ணா பின்னா வென்று திட்டினார். சார், ட்ரெஸ்ஸுக்கும் வேலைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எந்த சம்பந்தமும் இல்ல. இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு? ட்ரெஸ் போடுறது அவங்க அவங்க விருப்பம். நீங்க ஒரு தனி மனிதனோட சுதந்திரத்தை கெடுத்து அவங்க மேல ஒரு விஷயத்தை திணிக்கிறது ரொம்ப தப்பு. நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. விமலாவும் நேருக்கு நேராக எரிந்து விழுந்தாள். ஓஹோ, எனக்கே புத்திமதி சொல்றியா? என்கிட்டயே ரூல்ஸ் பேசுறியா? நாளையில இருந்து நீ எப்படி வேலைக்கு வரேன்னு நானும் பாக்குறேன். அடுத்த நாள் விமலா அலுவலகத்திற்கு வந்த போது புடவைதான் அணிந்திருந்தாள். புடவை கட்டி வந்தால் தனது வேலை பறிபோகும் என்று தெளிவாக தெரிந்திருந்தும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் புடவையை கட்டி வந்தாள். அவள் அலுவலக கேட்டருகே வந்து கம்பெனிக்குள் நுழைய முடியாமல் அந்த தனியார் நிறுவனத்தின் வாசலில் செக்யூரிட்டியால் தடுத்து நிறுத்தப்பட்டாள். ஏன் என்ன ஆபீஸ்க்குள்ள நுழைய விடாம தடுக்கிறீங்க? என்ன பிரச்சனை? விமலா செக்யூரிட்டியை உரிமையோடு கேட்டாள். முதலாளி ஐயா தாமா புடவை கட்டிட்டு வர்றவங்கள ஆபீஸ்க்குள்ள நுழைய விடாதேன்னு ஸ்ட்ரிக்டா சொன்னாரு. அதனாலதாம்மா தடுத்தேன், செக்யூரிட்டி தாழ்மையாக பதிலளித்தார். அப்பொழுது முதலாளி முகேஷ் காரில் வர செக்யூரிட்டி கேட்டை அகலமாக திறந்து வைத்து கார் உள்ளே வர ஏற்பாடு செய்தார். விமலா கார் டிரைவர் எதிர் சீட்டுக்கு வந்து நின்றாள். கார் கண்ணாடி இறங்கியது. சார், செக்யூரிட்டி உள்ள விட மாட்டேங்கிறாரு, அவள் பணிவாக சொன்னாள். நான் தான் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு சொன்னேன். நீ புடவை கட்டிட்டு வரதா இருந்தா நான் உன்னை ஆபீஸ்க்குள்ள நுழைய விட மாட்டேன், முகேஷ் கராராக சொன்னார். சார், என் மேல எதுக்கு இவ்வளவு கொலவெறி? நான் தான் முதல் நாளே புடவை தான் கட்டுவேன்னு சொன்னேன். நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் புடவை தான் கட்டுவேன், இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது நம்ம இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்குது. வெளிநாட்டுக்காரன் கூட நம்ம ஊரு பாரம்பரிய ஆடைகளான வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை உடுத்துறான். வெளிநாட்டு பெண்கள் கூட புடவை கட்டுறாங்க. அவங்க நம்ம பாரம்பரியம் கலாச்சாரத்துக்கு மரியாதை தர்றாங்க. நம்ம கலாச்சாரம் பாரம்பரியத்துக்கு உலகத்துல எங்க போனாலும் ராஜ மரியாதை தராங்க. ஆனா நீங்க நம்ம நாட்டோட குடிமகனா இருந்துகிட்டு நம்ம பாரம்பரிய ஆடைகளை வெறுக்கிறீங்க. நம்ம பாரம்பரியம் கலாச்சாரத்தை மறந்தது மட்டும் இல்லாம மோசமா எதிர்க்கவும் செய்றீங்க. உங்களை இந்த புண்ணிய பாரத நாட்டோட குடிமகன்னு சொல்லவே வெக்கமாவும் அருவருப்பாவும் இருக்கு. நீங்க ஒரு கம்பெனி முதலாளின்னு சொல்லிக்கவே வெக்கப்படுறேன். விமலா கோபத்துடன் பேசினாள். அவள் தன்னை மறந்த முதலாளி என்று கூட பார்க்காமல் ஆவேசமாக பேசினாள். அப்படியா, இது வேலைக்கு ஆகாது. நீ ரொம்ப ஓவரா பேசுற. இனிமே உனக்கு இங்க வேலை கிடையாது. நீ ஆபீஸ்க்கு வராத. உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன். வண்டியை எடுப்பா, இவளை வெளியே அனுப்பு என்று செக்யூரிட்டியிடம் சொன்னார். கார் புறப்பட்டு போனது. முகேஷ் விமலாவை அவமானப்படுத்தி வேலையை விட்டு நீக்கினதை நினைக்க நினைக்க விமலா கண்ணீரோடு வீட்டுக்கு நடந்தாள். அதன் பிறகு அந்த அலுவலகத்திற்கு வருவதே இல்லை. நாகர்கோவில் ஊரிலிருந்து தெய்வானை பாட்டி முகேஷின் வீட்டுக்கு வந்தபோது வீடு அலங்கோலமாய் இருந்தது. பாட்டி முகேஷின் பத்து வயது மகள் அணிந்திருந்த உடையை பார்த்து முகம் கோணினாள். அவள் முட்டிக்கு மேல் அரை அடி உயரத்தில் நிற்கும்படியான பெருமுடா அணிந்திருந்தாள். தெய்வானையின் கண்களுக்கு அருவருப்பாக இருந்தது. தெய்வானை பாட்டி யாரிடமும் எதுவும் பேசாமல் அறையை விட்டு வெளியே வராமல் படுத்திருந்தாள். என்ன பாட்டி, வந்ததுல இருந்து பாக்குறேன், யார் கூடவும் முகம் கொடுத்து பேசாம ரூமுக்குள்ள உட்கார்ந்துட்ட, என்னாச்சு பாட்டி கேட்டான் முகேஷ். நீ என்கிட்ட பேசாத, உன் மேல நான் செம கடுப்புல இருக்கேன். ஏன் பாட்டி, நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன்? நீ தப்பு பண்ணலடா, உன் பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ அவளை இந்த சின்ன வயசுல கெடுத்து வச்சிருக்கிற, அதுதான் எனக்கு தப்பா படுது. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாண்டா, உன் பொண்ணு போட்டு இருக்கிற ட்ரெஸ் பாத்தியா, ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த வயசுல முழங்காலும் மறைக்கிற அளவுக்கு பாவாடை உடுத்தணும். அவ அப்படி உடுத்தி இருக்காளா? கோபமாக பேசிய தெய்வானை பாட்டியை ஆச்சரியமாக பார்த்தான் முகேஷ். பாட்டி, அவளுக்கு இப்ப பத்து வயசு, இப்படி ட்ரெஸ் பண்ணிக்காம வேற எப்படி ட்ரெஸ் பண்றது? அவ சின்ன பொண்ணு, இங்க இந்த மாதிரி ஃபார்மல் ட்ரெஸ் போடுறது சகஜம்தான். கேட்ட தெய்வானையின் முகம் அஷ்ட கோணலாகியது. எதுடா ஃபார்மல் ட்ரெஸ்? பொண்ணுனா அடக்க ஒடுக்கமா இருக்கணும். அது மாதிரி அவ போடுற ட்ரெஸ் முழுசா போத்திக்கிறது மாதிரி இருக்கணும். அதுதான் நம்ம நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு. நீ என்னடானா அதை எல்லாத்தையும் கவனிக்காம அவ இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ண அனுமதிச்சிருக்க. பாட்டி, நீ இன்னும் பழைய காலத்து பாட்டியாவே இருக்கிற. காலம் மாறி போச்சு. காலத்துக்கு ஏத்த மாதிரி உடை அணிவதுதான் வழக்கம். என்னடா பெரிய கால மாற்றம்? என்னோட சொந்த ஊர் எதுன்னு தெரியுமா? தெரியும், நாகர்கோவில் பக்கம். என்னோட பாட்டி காலத்துல பெண்கள் மேலாடை அணிவதற்கு அவங்களுக்கு அனுமதி இல்ல. மானத்தை மறைக்க அவங்க பட்ட வேதனை சொல்லி மாளாது. பெண்கள் மேலாடை அணியக்கூடாதுன்னு சட்டம் இருந்த காலம். அவங்க இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தோல் சீலை போராட்டம் நடத்தி மேலாடை அணியும் உரிமைக்காக போராடி ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அதை எல்லாரும் காத்துல பறக்க விடுறாங்க, கண்டபடி உடை உடுத்துறாங்க. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. தெய்வானை பாட்டி சொன்ன வார்த்தைகளை கேட்டு முகேஷ் ஒரு கணம் யோசித்தான். தனது பாட்டியின் மூதாதையர்கள் பட்ட வலிகளை வேதனைகளை கேட்டபோது அவன் மனம் இளகியது. அவன் அலமாரி திறந்து மகளின் முழு உடலும் மறையும்படியான ஆடை எடுத்து மகளிடம் அணிவிக்க சொன்னான். அவள் அந்த ஆடை அணிந்து தெய்வானை பாட்டியிடம் வந்தபோது பாட்டி முகம் சந்தோஷத்தில் பிரகாசமானது. அவளது நிறுவனத்தில் பணிபுரியும் விமலா கூட புடவை கட்டித்தான் அலுவலகம் வருவேன் என்று அடம் பிடித்தாள். அதற்காகவே அவளை வேலைக்கு வர வேண்டாம் என்று சத்தம் போட்டேன். நான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்தான் முகேஷ். மறுநாள் விமலாவின் வீட்டுக்கு புறப்பட்டான் முகேஷ். தனது வீட்டிற்கு திடுதிப்பென்று வந்த முதலாளி முகேஷை பார்த்து ஆச்சரியத்தில் முகமலர்ந்தாள் விமலா. அவரது கையில் ஐந்து புடவைகள் கொண்ட பார்சல் இருந்தது. அதை விமலாவிடம் நீட்டிய போது அவள் ஆச்சரியப்பட்டு வாங்கி பிரித்து பார்த்த போது உள்ளே இருந்த புடவைகளைக் கண்டு மன மகிழ்ச்சியில் துள்ளியது. என்ன மன்னிச்சிடுமா, உன்னை ஃபார்மல் ட்ரெஸ் போட சொல்லி நான் கட்டாயப்படுத்தினேன். ஆனா நீ புடவை தான் கட்டுவேன்னு பிடிவாதமா இருந்த. உன்னை நான் வேலையை விட்டே தூக்கிட்டேன். புடவை கட்டுற கலாச்சாரத்தை புரிஞ்சுக்காம அப்படி பண்ணிட்டேன். இனிமே நீ வேலைக்கு வந்துடு. உன்னைய பழையபடி வேலையில சேர்த்துக்கிட்டாச்சு. மறக்காம என்னைக்குமே புடவைய கட்டிட்டு வா. நம்ம கம்பெனில யாரும் ஃபார்மல் ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் போடுறேன். எல்லா பெண்களும் புடவை தான் கட்டிட்டு வரணும்னு ரூல்ஸ் போடுறேன். கேட்ட விமலாவின் முகம் மகிழ்ச்சியில் குதித்தது. மறுநாள் அவர் அன்பளிப்பாக கொடுத்த புடவையை கட்டிக்கொண்டு அலுவலகம் வந்தபோது செக்யூரிட்டி அவளை புன்னகையோடு வரவேற்று உள்ளே அனுப்பி வைத்தார். மானம் மறைப்பது அழகே என்று அந்த நிறுவனத்தின் ஒட்டுமொத்த ஊழியர்களுக்கும் புரிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. பிளீஸ் அக்கா, போதும், இதோட நிறுத்திக்கோங்க என்று கெஞ்சினாள் முல்லை. அவன் அப்படித்தான் சொல்லுவா, இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணி விடுமா என்றாள் அம்மா பாக்கியம். இந்த அம்மா மகள் போராட்டம் யாருடன்? ஒரு அழகுக்கலை நிபுணருடன். அதுவோ முடிந்தாயிற்று. அடுத்து ஒரு போராட்டம் அவர்களுக்குள் ஆரம்பமானது. அதுவோ கேமரா கையுமாக வந்து நின்ற புகைப்பட கலைஞருடன். அதெல்லாம் தெரியாது தம்பி, காசு வேணும்னா அதிகமா கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்க எடுக்க போற போட்டோவை பார்த்ததுமே என் பொண்ண மாப்பிள்ளை வீட்டார் சம்மதம்னு ஒத்த வார்த்தை சொல்லி கல்யாணத்தையே முடிச்சிடணும். பெரிய இடத்து சம்மந்தம் தட்டி போயிடக்கூடாது. மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கான். நீங்க என்னோட இந்த குண்டு பொண்ணை பக்கவாட்டுல நிக்க வச்சு போட்டோல கொஞ்சம் ஒல்லியா காட்டிடுங்க என்று பாக்கியம் சொல்லவும் அவரை வித்தியாசமாக பார்த்தார் போட்டோகிராஃபர். அம்மாவின் பேச்சை கேட்டு எகிரினாள் முல்லை. அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் என்ன சினிமாவில நடிக்க போறேன்? இது என் வாழ்க்கை பிரச்சனை. இன்னைக்கு இல்லைனாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் என்ன வந்து பார்க்க மாட்டாரா? அப்ப வேணாம்னு சொல்லிட்டா என்ன செய்வ என்ற மகளை பார்த்து ஏதோ வடிவேல் காமெடி கேட்ட மாதிரி வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள் பாக்கியம். அடியே, என் அதிர்ஷ்டக்காரம் அவளே. அந்த மாப்பிள்ளை பையன் சுகுமாரனுக்கு லீவு கிடைக்கலையா? கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் இந்தியாவுக்கு வர முடியுமா? அதுவும் நேரடியாக கல்யாண மண்டபத்துக்கு. அது போதுண்டி எனக்கு. அவனை பெத்தவங்களை சமாளிக்கிறதா எனக்கு கஷ்டம். நான் அவர்களிடம் சொன்னதை விட உனக்கு அதிகமா நகை போட்டு வாயடிச்சிடுவேன். இனி எனக்கு எதற்கு நகையெல்லாம்? எல்லாம் உனக்குத்தானே என்று சொன்ன பாக்கியத்தை சற்றே முகம் சுளித்து பார்த்த போட்டோகிராஃபர், போதும் அம்மா, உங்க விவாதத்தை அப்புறமா வச்சுக்கோங்க. எனக்கு நேரம் ஆகுது. என்னால முடிஞ்ச அளவு போட்டோவை எடிட் பண்ணி உங்க பொண்ண நல்ல நிறமா அழகியா காமிச்சிடுறேன், போதுமா என்றார். அன்று மாலையே போட்டோக்கள் கையில் வந்தன. முல்லையால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை. தன் உருவத்தை இவ்வளவு அழகாக காட்ட முடியுமா? ஸ்தம்பித்தாள். பத்து பொருத்தம் ஒன்று சேர அந்த புகைப்பட அழகியை தங்கள் மருமகள் ஆக்கிக் கொள்ள துடித்தனர் சுகுமாரின் பெற்றோர். புகைப்படத்தில் கண்ட பெண்ணை வீடியோவில் காண ஆசைப்பட்டான் மாப்பிள்ளை சுகுமார். பெண் வீட்டாருக்கு தரகர் மூலம் இந்த தகவல் அனுப்பப்பட்டது. செய்வதறியாது தவித்த பாக்கியம் சட்டென ஒரு உக்தியை கையில் எடுத்து, இங்க பாருங்க, என் பொண்ணு ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவ, வீடியோவில நேரா பேச மாட்டா, அதனால அவளை வீடியோ ஒண்ணு எடுக்க வச்சு அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிடுறேன் என்று வந்தவரின் வாயடைத்து வழி அனுப்பி வைத்தாள் பாக்கியம். அம்மா என்ன செய்ய போகிறாள் புரியாது விழித்த மகளிடம், இங்க பாருடி முல்ல, ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. அப்பாவும் உயிரோட இல்ல, எனக்கும் வயசாகுது, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டா நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். நான் எது செஞ்சாலும் அதை தடுக்காத என சொல்லி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள் பாக்கியம். அம்மா நீ ஏதாவது பண்ணி தொலை, நான் வேலைக்கு கிளம்புறேன் என்று கிளம்பியவரிடம், அடியே என் அருமை மகளே, நீ பாட்டுக்கு நான் ஒரு கேட்டரிங் கம்பெனில சமையல் வேலை செய்யறேன்னு சொல்லிடாத. நீ கேட்டரிங் கம்பெனி ஒண்ணு சொந்தமா வச்சிருக்கிறதா மாப்பிள்ளை வீட்டார் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கட்டும், நான் ஒன்னும் அப்படி பொய் சொல்லலையே, அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டோம் என்று அம்மாவை கோபமாக முறைத்து விட்டு அங்கிருந்து வெளியேறினாள் முல்லை. அன்று மாலை வீட்டிற்கு வந்த முல்லைக்கு தூக்கி வாரி போட்டது. இதென்ன விபரீத விளையாட்டு? கம்ப்யூட்டருடன் யார் இவர் புதிதா என்று, வாடிமா வா, இந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்னு வந்து பாரு, இதுதான் பக்கத்து வீட்டுல புதுசா வந்திருக்கிற தம்பி, நமக்கு உதவி செய்ய வந்திருக்கு என்று வீடியோவை காண்பித்தாள். அதில் முல்லை பேசுவது போலவே அவளது புகைப்படமே ஏஐ நுண்ணறிவு மூலமாக பேசி வாயசைத்தது. அதை கண்டதும் அதிர்ச்சியில் அதிர்ந்தாள் முல்லை. அம்மா, இது அநியாயம், ஒருபோதும் இந்த வீடியோவை அவருக்கு அனுப்பி வைக்க அனுமதிக்க மாட்டேன் என ஆவேசமாக கத்தினாள். ஆனால் அவளது பேச்சு அங்கே எடுபடவில்லை. அழுது அழுது பின் அடங்கி போனாள் முல்லை. இரு நாட்களுக்கு பிறகு கல்யாண மண்டபத்தில் சமையல் கூடத்தில், யாருமா முல்லை, உன்னை தேடிட்டு யாரோ வந்திருக்காங்க, போய் பாரு என்றார் ஒருவர். மணமணக்கும் சாம்பாரை அகப்பையால் கிளறி கொண்டிருந்தவள் சட்டென திரும்பி பார்க்க கரண்டியில் இருந்த குழம்பு அவளுக்கு பன்னீர் தெளித்தது. அவசரத்தில் புடவையை துடைக்க அங்கு கிடந்த கருத்துணியை கையில் எடுக்க கைகளோ கருப்பு மருதானியை போட்டுக் கொண்டது. முகத்தில் வழிந்த வியர்வையை கைகளால் துடைத்தபடி வெளியே வந்தாள் முல்லை. வாமா முல்லை, நாங்க சுகுமாரோட அப்பா அம்மா, எங்களை எங்க சுகுமார் தான் அனுப்பி வச்சான் என்றவர்களை கையெடுத்து கும்பிட்டாள் முல்லை. அழகியாய் புகைப்படத்தில் கண்ட முகமோ இன்று கரி பூசிய கருப்பு திட்டுகளை. எங்க அம்மாவை மன்னிச்சிருங்க, நன்றாக என்ன பாருங்க, இதுதான் நான் இந்த உண்மையை சொல்லணும் தான் அவருக்கு போன் போட்டு உங்களை வரவழைச்சேன். அதிர்ச்சியாக இருக்கிறதா? உங்களின் மனநிலையை போலவே அடுப்பில் சாம்பார் கொதித்துக் கொண்டிருக்கிறது. நான் வரேன் என்று அவசரமாய் உள்ளே சென்றவளை, என்ன எங்களை ஏமாத்திட்டு சாதாரணமாய் உள்ள போற, நீ செஞ்ச காரியத்துக்கு என் மகனுக்கு பதில் சொல்லி ஆகணும் என கூறி தன் மகனுக்கு வீடியோ கால் போட்டாள் சுகுமாரின் தாயார். இந்த பிரச்சனை எளிதில் முடியாது போலவே என அதிர்ந்த முல்லை சுகுமாரிடம், எங்க அம்மா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க, எனக்கு வேலை இருக்கிறது என்று கெஞ்சினாள். அது எப்படி ஏமாற்றியவர்களை சுலபமாக விட்டுவிட முடியும்? நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. உனக்கு ஒன்று தெரியுமா? உன் அம்மா அனுப்பி வைத்த வீடியோ ஏஐ மூலமாக எடுக்கப்பட்டது என அதை பார்த்த உடனேயே தெரிந்து கொண்டேன். இங்கே உன் அம்மாவின் இயலாமையை கண்டு வருத்தம் தான் வந்தது. ஏனோ கோபம் வரவில்லை. இத்தகைய விஞ்ஞான வளர்ச்சியை மனிதனால் தவறாகவும் பயன்படுத்த முடியும் என்பதற்கு உன் அம்மா பெரிய உதாரணம். நாம் கண்களால் காண்பதும் பொய்யோ, காதால் கேட்பதும் பொய்யோ என்ற நிலைமை வந்து விடுமோ என அச்சமும் லேசாக என் மனதில் எழுகிறது. ஆனால் பெற்ற தாய்க்கு எதிராக நீ எனக்கு போன் செய்து உண்மைகளை சொன்ன பொழுது அப்பொழுதே முடிவு செய்து விட்டேன், நீதான் என் மனைவி என்று. நான் என் படத்தில் நடிப்பதற்காக நடிகை தேடவில்லையே. உன் அழகை எடையிட்டு பார்க்க என் வாழ்க்கைக்கு ஒரு மனைவியை தானே தேடினேன். அதற்கு முகத்தில் கருப்பு சாயம் பூசப்பட்ட இந்த பெண்ணே போதும் என சொல்லி சிரித்தான் சுகுமார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.